அடிச்சுன்னு பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேங்க. ஏய், இந்த நீ போடி, நான் பள்ளிக்கூடத்துக்கு வரல போடி.
பள்ளிக்கூடத்துக்கு வரல, ஐயோ வர ஊர்ல.
எங்க அப்பனை கூட்டிட்டு வந்து வந்துட்டு விடுவேன்.
ஏய்,
ஏய், டீச்சர் இப்படிதான் பேசுவியா நீ?
ஏய், டீச்சர் அடிக்கிறாங்கன்னு கேட்கறதுக்குயா?
அப்படி தெளிவா சொல்லுப்பா. வா தம்பி, முன்னாடி வா.
அடிக்காம பேசினாதான் நான் பள்ளிக்கூடத்துக்கு வரேன்.
பள்ளிக்கூடத்துக்கு இவ்வளவு லேட்டா வருவதா?
நான் என்ன செய்யட்டும்?
ஏன்
5 நிமிஷமானே. சரிண்ணே. டீச்சர் குட் மார்னிங் டீச்சர்.
பள்ளிக்கூடத்துக்கு வர நேரம் தானா?
நான் என்ன டீச்சர் செய்யட்டும்? கட்ட வண்டியில் வந்து கட்ட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
கட்ட வண்டி எந்த ஊர் கட்ட வண்டி பஞ்சர் ஆச்சு?
பஞ்சர் ஆயிடுச்சு. எங்கள் ஊர் கட்ட வண்டி தான்.
உங்க அப்பா அம்மாதே சரியில்லை.
ஆமாம் டீச்சர்.
ஏன் ஏன் இவ்வளவு நேரம் சென்று வர பள்ளிக்கூடத்துக்கு?
என்னம்மா அவங்க சரியா இல்லை. அதான் டீச்சர் கட்ட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்கிற அப்புறம்.
ஏய், கட்ட வண்டியை போலி போடாத.
ஆ சரி, டயர் வண்டி விடுங்க.
ஏய், சரி, வீட்டு பாடம் கொடுத்த நீ முடிச்சிட்டியா?
ஆ டீச்சர், நீங்கள் வீட்டு பாடம் எழுத சொன்னீங்களா? நானும் வீட்டில் போய் ராத்திரி 9 மணி வரையில படிச்சுக்கிட்டே இருந்தேன். எங்கள் அப்பா அங்கேருந்து வந்தோடனே போய் தூங்குடா தூங்குடான்னு தூக்கி போட்டு மிதிக்கிறேன்.
ஏமா ஒரு பாடம் வீட்டு பாடம் இருக்குன்னு சொன்னியா சொல்லலையா?
ஏவா சொன்ன டீச்சர். இல்லை சாமி, நீ போய் தூங்குனியா. எனக்கு தூக்கம் வரலப்பா, நான் பாடம் எழுதணும்னு. அப்புறம் நான் இவன் தூங்க மாட்டான்னு நினச்சிக்கிட்டு என்னை தூக்கி கொண்டு போய் கட்டில போட்டு தலகாணி மூட்டையை தூக்கி என் மூஞ்சில வச்சு போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனியா.
போட்டு ஐயோ செத்து போயிருவியே.
சாகலையா நீதே?
யாரு? நான் எதுக்கு சாவணும்? என்னடா இப்படியே அமுக்குறான்னு நானும் கண்ணை மூடிக்கிட்டு படுத்திருந்தேன் டீச்சர். அப்புறம் பாருங்க, என்னைய தலகாணி மூட்டையை போட்டு அமுக்கிட்டு அங்கிட்டு எங்க அம்மா போட்டு அமுக்கிட்டு இருக்கான் டீச்சர்.
ஏய்,
ஆமா டீச்சர்.
நீ என்ன புள்ளையா?
ஏன் பிள்ளைக்கு முன்னாடி இப்படி செய்யலாம் அந்த லூசி பையன்?
நீ தூங்க வேண்டியதானே 9 மணி ஆனா உனக்கு தூக்கம் வராம என்ன செய்யுது?
தூக்கம் எப்படி டீச்சர் வரும் என்னமோ. அப்புறம் கசமுசா கசமுசான்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஏய், அப்படித்தான் நீ பேசுவியா?
ஆ எனக்கு தூக்கம் வரல டீச்சர்.
சரி, செஞ்ச வீட்டு பாடத்தை சொல்லு.
ஆ நீங்க கேளுங்க, இந்த ஆத்திச்சூடி படிச்சுட்டு வந்தேன்.
ஆத்திச்சூடி சொல்லு.
ஆ அறம் செய்ய இரும்பு, ஆறு வேத்து சேனம்,
ஏய், ஏய், ஆறுவது சினம்னா செத்து போயிருமியா?
ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல்.
ஆறுவது சினம். ஏய், ஈயவது களவு.
களவில்லை டீச்சர். இயல்வது கரவேல்,
கரவல்ல எருமை களவு.
ஏய், நல்ல வேளை குமரவேலுன்னு சொல்லாம விட்டுட்டேன்.
ஈவது விளக்கேல், ஊக்கம் அது கைவிடேல்.
ஏய்,
கையை எங்கடா விடுற டேய்?
டீச்சர் பாட சொல்லி கொடுத்தாங்க டீச்சர். அப்புறம் போயம் படிச்சுட்டு வந்தேன்.
என்ன போயம்?
Twinkle twinkle little star, அப்பை கொண்டா வாட்டி வாய் அப்பா powder what sky, cycle diamond and sky.
ஏய், அது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரா?
ஏன் டீச்சர்? ஆ டொல்கோஸ் டொல்கோஸ் என்ன சொல்லுங்க
ஏய்,
ஏய், ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார்ப்பா.
டீச்சர்? அடிக்காதீங்க டீச்சர், வலிக்குதே.
சரி, ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
அடிக்கிறது எதுக்கு? வலிக்கிறதா அடிக்கிறோம்.
ஆ நான் அடிச்சேன்னா அப்புறம் பொல்லா வலிக்கும் தெரியுமா?
ஏய், ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தேன் ஞாபகம் இருக்கா?
ஆ அந்த கூட்டல். ஆ நல்லா சொல்லுவேன் டீச்சர்.
ஒன்று ஒன்று எத்தனை?
1 1 1 1 2 டீச்சர்.
ரெண்டு.
ஆ 2 2மா 1 2 3 4 டீச்சர்.
ரெண்டு ரெண்டும் மூணு மூணு
3 3மா 1 2 3 4 5 6 டீச்சர்.
ஆறா?
ஆ 4 4மா 1 2 3 4 5 6 7 8 டீச்சர்.
நாலு நாலு எத்தனை?
5 5 எத்தனை?
5 5மா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 டீச்சர்.
ஏய், எப்படா 5 5 11 வரும்?
5 5 11 எப்படி வரும்?
11 தான் டீச்சர் வருது.
10யா?
போங்க டீச்சர்.
ஏய் லூசு பயலே, 10டா.
எது?
5 5 10.
டீச்சர் நான் பொய்யா சொல்றேன்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வருது டீச்சர்.
5 5 10 தான். எப்படி கணக்கு பண்ணி எப்படி என்ன?
இந்த கையை உள்ள விட்டுருக்கனா, உள்ளேயே விரல விட்டு எண்ணிட்டு இருந்தேன்.
வெளிய எடுத்துறா. ஏய்,
வெளியே எடுத்து என்ன?
வெளியிலயா?
வெளிய எடுத்து என்ன?
1 2 3 4 5 6 7 8 9 10.
10 தானே வருது.
ஏன் டீச்சர் வெளியில கையை வச்சா 10 வருது, பாக்கெட்டுக்குள்ள வச்சா 11 வருது.
அது எப்படி?
அப்படின்னா நீங்க கையை விட்டு எண்ணி பாருங்க. உள்ள விட்டு பாருங்க டீச்சர். நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீங்க விட்டு பாருங்க டீச்சர். உள்ள கையை விடுங்க டீச்சர். ஆஹா,
இதுக்கு மேலயா சாமி?
நீங்க உள்ள விடுங்க டீச்சர். ஆ, எனக்கு சென ஊசி போட்டு ஒண்ணு டீச்சர்.
ஏய்,
நீங்க போடுங்க டீச்சர்.
1 2 3 4 5.
இந்த சைடு இந்த பக்கம் விடுங்க, ரெண்டு பக்கமும் சேர்ந்து விடுங்க டீச்சர். சொல்றேன். ஆ ஆ. ஐயோ டீச்சர், நான் பள்ளிக்கூடத்துக்கு வரல, போடுவீங்க.
ஏய் ஏய் வாப்பா.
அடிச்சா எங்க அப்பன்னு சொல்லி வச்சிருவேன்.
உங்க அப்பாட்ட சொன்னா கழட்டி போடுவானா? வாங்க.
எங்க அப்பா கழட்ட மாட்டாரு, மாட்டுவாரு.
ஏய், என்னத்த மாட்டுவாரு?
அடி
யாரு? உன்னை தானே?
அடிக்க கூடாதுன்னு சொல்றேன். அப்புறம் ஆ வர்றேன்.
ஒழுங்கா பள்ளிக்கூடம் வர மாட்டேங்கிற, வர்றன்னைக்கு லேட்டா வர்ற, வீட்டு பாடம் ஒழுங்கா எழுத மாட்டேங்கிற.
வாங்க டீச்சர், கணக்கு சரியா தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கணக்கு நீ தப்பா சொல்ற.
எப்படி டீச்சர்?
கைய வெளியே எடுத்து என்ன?
அதான் 10 வருது.
நீ ஓங்குச்சியும் சேர்த்து என்ன அப்படித்தான் இருக்கும்.
அது என்னமோ தெரியல டீச்சர், ஒரு வரல மட்டும் நகை சுத்தி வந்தது மாதிரி பெருசா மண்டை பெருசா இருக்கு.
ஏய், வாயில
சரி வேணாம் டீச்சர் விடுங்க. அது வேண்டாம்.
ABCD சொல்லு,
ஏபிசிடியா? ABCD கொப்பேன் தாடி வந்தா வாடி வராட்டி போடி.
மானம் கெட்டு போயிடும்.
ஐயா ஐயா, ஏ டீச்சர் அடிக்கிறாங்க, அப்ப சொல்லி வைங்க.
ஏய், டீச்சரை போடி வாடிங்கிறேன்டா டேய். ஆ, என்ன அது?
என்னை மட்டும் போடா வாடாங்கிறாங்க.
ஏய், நீ ஸ்டூடெண்ட்,
நீ சின்ன பையன், டீச்சர் பெரிய புள்ள.
யாரு?
ஆ, டீச்சர்
எது பெரிய பிள்ளை? அப்ப பெரிய பிள்ளைக்கு இருக்கணுமா இல்ல வேணாமா மரியாதை?
என்ன இருக்கணும்?
நம்மளாம் டீச்சர் இது சரிப்படி இருங்க, உச்சா வந்துருச்சு நீங்க அடிச்ச அடியில.
உச்சா வந்துருச்சா? ஏய், அதெல்லாம் இன்டர்வல் டைம்ல தான் போகணும்.
உனக்கு உட்கார
இன்ட்ரோல் டைம்ல தான் அதுக்கு தான் போகணும்.
ஆ, ஒன்னாம் பெல் அடிச்சாதான் ஒண்ணுக்கு போகணும்.
தனியா ஒரு பெல் அடிப்பாங்கல்ல, அப்பதான் போகணும்.
போயாங்க சார்.
ஆ,
யூரின் பாஸ் பண்ணாம இருந்தா இது ஃபெயில் ஆயிரும்.
எது ஃபெயில் ஆயிரும்?
போய் தான்
கிட்டுனுதான் நான் பாஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய், அங்கிட்டு போய் பாஸ் பண்ணு.
ஐயா அங்க ஆளுக்கு உட்காந்துருக்காங்க, நான் போறேன்.
போயா.
போங்க டீச்சர், இப்படி ஓரமா அடிச்சிட்டு வரேன். இருங்க, பாத்ரூம்ல அடிச்சிட்டு வரேன். இருங்க டீச்சர், ஒண்ணுக்கு வராத அப்புறம் நின்னுக்க.
இது அடிக்கிட்டு அடிக்கிட்டேன்.
சந்தோஷம். ஊ ஊ ஓ. டீச்சர் இங்க வாங்க டீச்சர், மாட்டிக்கிச்சு டீச்சர், இங்க வாங்க டீச்சர்.
ஏயா மாட்டீங்க.
ஐயோ சிப்புல மாட்டிக்கிச்சு டீச்சர்.
ஏய் ஒழுங்கா இருக்கிற முண்டம்.
ஐயோ இங்க வாங்க டீச்சர், எடுக்க முடியல.
ஏய் எடுடா.
ஐயோ வாங்க டீச்சர்.
அட மாட்டிக்க அந்து போயிருடா, எடுடா.
அதனாலதான் உன்னைய கூப்பிடுறேன் லூசு முண்டா வாங்க. ஐயா அடிக்காதீங்க டீச்சர், இங்க பாருங்க மாட்டிக்கிச்சு. மெதுவாட்டி சிப்பு மேல இழுத்து விடுங்க டீச்சர்.
மரியாதையா மாட்டிட்டு வாடா.
நான் மாட்ட தெரிஞ்சா மாட்ட மாட்டேன்னா இழுத்து விடுங்க டீச்சர்.
ஏய் வாங்க. இருடா மேல அப்படியே.
இழுங்க, இழுக்க மாட்டீங்களா?
ஏ தம்பி இங்க வா, நான் இழுத்துடுறேன் வா.
ஓயா நீ இழுத்து விட்டா தோல் மாட்டிக்க. நீங்க இழுத்து விடுங்க டீச்சர். டீச்சர்
இந்த கெட்ட
இது மாதிரி இது நீங்க இழுக்கிறது ஜம்முன்னு இருக்கு டீச்சர். டீச்சர் இது சரிப்பட்டு வரல, நம்ம ரெண்டு பேரும் போய் படுக்கலாம்.
ஏய் எது
தம்பி என்னது படிக்கலான்னு சொல்லு.
பள்ளிக்கூடத்துல.
கைய வைக்காதயா, கைய வைக்காதடா.
ஆமா பள்ளிக்கூடத்துல போய் புக்கை விரிச்சு வச்சு ரெண்டு பேரும் அடிக்காத லூசு முண்டை.
ஏய் ஒரு டீச்சர் இப்படிதான் பேசுவியாடா? ஏய்
அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் கோவம் வருதா இல்லையா?
உங்க அப்பெல்லாம் உன்னை எப்படா பெத்தியான்?
நான் செஞ்சுதான் பேத்தாங்க. நான் டீச்சர் அடிச்சா நான் பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேன். அப்புறம் ஊர்ல போனா அப்புறம் விளம்பரம் பண்ணுவேன்.
நீ ஊர்ல போ. ஏய் ஏய் வாடா.
வாடாவா? இது மாதிரியா வாடாங்குதா? இது மட்டும் நியாயமா?
நான் டீச்சர், நான் சொல்லலாம்.
நல்ல பழக்க ஒழுக்கங்களை சொல்லி தரணும்.
எது எது எது?
நல்ல பழக்க ஒழுக்கம் கிடையாது.
பழக்க வழக்கம்.
முதல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும்.
அது எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், அதனாலதான் போட்டு டம்மு டம்முன்னு அடிக்கிறீங்க. யாரு லூசு முண்டை?
ஓடி வாடின்னு செத்துருவேன்.
வாங்க டீச்சர், நம்ம போய் படுக்கலாம், நேரம் ஆயிட்டே இருக்குதா?
எது எது? படிக்கலாம்.
போய் படிக்கலாம். இந்த பாபா இந்த பைய பத்திரமா ஊர்ல வாங்கிட்டு வந்தது. நம்ம ரெண்டு பேரும் எப்படி படிக்கலாம்?
எப்படி படிக்கலாம்?
எப்பவும் போல படிக்கலாம். சந்தோஷம், நாங்க போய் படிக்க போறோம், படிக்க போறோம்.
ஏய் போப்பா படிக்க.
எங்கப்பா? இப்ப பாரு எப்படி போறேன்.
ஆ.
அடிவெல்லாம்.